C T P team எங்க? ஜேசிபி டீம் எங்க? Okay okay, stop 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 stop. இல்ல இல்ல, அவன்கிட்ட வேட்டு இருந்துச்சுடா.
என்ன
இது என்ன மனுஷன் ஓட்டு?
நான் சொன்னேன் நேற்று பனிக்காரன் ஓட்டு ஓட்டு அடிச்சு வச்சான்.
என்ன டேய் ஓ சரி, ஐயோ இஞ்சு வாடுறா உனது.
இது என்ன
டேய் இத இத பாரு, இத கொஞ்சம் பாருங்க. அடே
பத்து. ஓ
அளப்பு விளையாட்டு விளையாண்ட நான் ஒன்று உங்கள் அங்கே அஞ்சா.
சொல்றதுங்க
அவனா நீ?
டீச்சர் வந்து உங்களுக்கு ஹிப்ட் இருக்கு.
வாவ், அப்ப வாங்கடா.
ஆ ஹிப்ட் இருக்கு.
ஆசிஷ் நம்ம டீமுக்கு பார்த்து சப்போர்ட் பண்ணி.
டடன் டடன் டன் டடன் டடன் டடன்.
அனைவருக்கும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Welcome to R J with
K J.
விதவிதமா லுங்கி சேட்டு கட்டுக்கின்னு நாங்க இன்னைக்கு தான் கூத்தாட்டமும் போட்டுக்கின்னு.
இப்படி கட்டுறானே புரியுது. அஞ்சு வர்ற கடவுளே அப்படி ஓண்டா.
இந்த அந்த சணல் எடுத்து கொடுங்கடா, கைத்துல கட்டட்டும்.
அடே போல.
சி இடுப்புல
சரி ஓகே.
ம்
நிறைய நாளைக்கு பிறகு வந்து எங்களுடைய டீமோட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் இந்த சித்திரை புத்தாண்டை வந்து சிறப்பிக்கிறதுக்காக வந்து நாங்கள் வந்து ஒரு புது முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இப்போ நீங்கள் கரவசந்த கடை உண்டா? இது என்னடா நில்லு. ஓகே, அதான் நான் கேட்டு வாங்கக்கூடிய மாதிரி. சரி, அப்போ என்ன சொல்லி யோசிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால், உண்மையிலே சித்திரை புத்தாண்டுன்றது வந்து இந்தியாவில செலிப்ரேட் பண்ணுறாடா?
ஆமாம், அதாவது சித்திரை மாதம் தான் தமிழாக்கள்கிட்ட மாதம் வந்து ஆரம்பிக்குது.
ஓகே.
எல்லாம் அப்புறம் ஜனவரியிலன்னு சொல்லுவாங்க, அதாவது தை.
ஓ
நம்மளுக்கு வந்து சித்திரையில தான் சித்திரை அப்படி இப்படி சொல்லி போவாங்க.
ஆ அப்படி.
அப்படி ம் முதல் மாதம்.
அப்போ இது தமிழர்கள்ற முதல் மாதம்ன்ற மாதிரி என்ன. அப்போ இந்த சித்திரை புத்தாண்டு வந்து சிறப்பிக்கிறதுக்காக வந்து தொடங்கிக்குள்ள என்ன நிறைய கிளப்புகளால் வந்து அந்த விளையாட்டுக்கள் அப்படி இப்படின்னு சொல்லி வைப்பாங்க வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கு எங்களோட டீமோட சேர்த்து செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
ரொம்ப நாள் ஆச்சு.
இன்னைக்கு பார்க்க போறேன் விளையாட்டு.
ம்
வரக்குள்ளேயோ மாசம் என்று விடுங்க, வரக்குள்ள தலைக்கு விழுந்து வராட்டா இது.
ஓண்டாப்பா சீப்பாய்.
சரி, ஓகே. அப்போ வந்து உண்மையிலே வித்தியாசமாக இன்றைக்கு வந்து எங்களோட டீமோட சேர்த்து வந்து நிறைய விளையாட்டுகள் வச்சு ஃபன்னாக உண்மையாக வந்து உங்களுக்கு வந்து அதை டெடிகேட் பண்ண போகிறோம்.
ஆமா
இப்போ ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ஓகே, சரி.
பாப்பண்ணா நீங்களா நாங்களாண்டி
டீமே புரியல. ஓகே, இப்போ நாங்கள் மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ஏழு பேர் நிற்கிறோம். என்னோட சேர்த்து வந்து ஏழு பேர். அப்போ வந்து இதில் டீம், அதாவது ரெண்டு டீமாக புரிஞ்சு நாங்கள் விளையாட போகிறோம். நிறைய பேர் வந்து விளையாடி போயிடல, அந்த சின்ன பிள்ளைகள வந்து டீமாக புரிஞ்சு புரிஞ்சு வந்து விளையாடுற மாதிரி வந்து இப்போ இதில் ரெண்டு பேருன்றதால வந்து இப்போ நான் இதில் என்ன பதவி இது?
ம்
தாலி தாலி கட்டிட்டு
நடுவர்.
நடுவர். ஆ, கோச். கோச் என்ன
பழக்கிறாங்கடா.
நடுவர் நடுவர்
என்ன இது கேட்கல, சத்தமா
சத்தமா.
ஜட்ஜே
கேட்கல.
ஆனா நான் நான் சொல்லட்டா, நீ என்ன பதவியில இருக்கேன்னு உனக்கு தெரியல,
ஜட்ஜே
எனக்கு வருகிறா, அதான் உண்மை.
அவன் தான் சொல்ற நீ வதவி ஆயத்துக்கிட்டு போறான்.
சரி, ஓகே. நான் வந்து கோச். அந்த பிகில் படத்துல விஜய் வேற மாதிரி வந்து ஏன்டா சும்மா இருக்கிறா?
ஜட்ஜா
அதாவது ரெஃப்ரி சொல்லுவாங்க இவங்கள, ரெஃப்ரி.
ஆ சரி, ஏதோ உண்டு. அப்ப அதுக்கா அதுக்காக தான் வந்து
அம்பியாரா நடுவர். ஆ
நடுவர் தமிழால சொல்லு, நடுவர்.
அதுதான் நடுவரா.
ஓகே ஓகே. இவ்வளோ பதவி எனக்கு போதும் போதும், thanks எல்லாத்துக்கும். அப்போ வந்து நான் இப்போ இன்றைக்கு வந்து உங்களுக்கு நடுவரா கோச்சா சஜ்ஜா ஏதாவது ஒன்று அழைச்சி கொள்ளுங்க வந்து. இப்போ உண்மையாக வந்து இப்போ இருக்கிற மிச்ச ஆறு பேரும் வந்து டீம் புரிக்கணும்.
ம்
டீம் புரிச்சு வந்து நிறைய ஃபன்னான விளையாட்டுகள் இருக்குது, அதை நம்ம தொடர்ந்து செய்யலாம். இப்போ இதில் வந்து டீம் லீடராக வந்து ஆறை செலக்ட் பண்ணலாம்ன்றதுல ஒன்று இருக்குது.
முதல்ல டீம் பிடிக்கணும்.
டீம் புரிக்கணும் முதல் டீம் லீடர் எடுத்து போட்டு தான் அதுக்கப்புறமா வந்து அங்கே அந்த டீமாக போகிற மாதிரி இருக்கும்.
ஒரு டீம்.
சரியா?
ஓகே.
இப்போ இதுலேருந்து முதல்ல இதுலேருந்து டீம் லீடராக வாரத்துக்குரிய தகுதி யாருக்கு இருக்குது? நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணுறீங்க?
ரெண்டு கண்ணாடி போட்டாக்களும் சரியா இருப்பாங்க நினைக்கிறேன். Black and white.
இங்கே Aadhavan Madhavan.
அப்போ கொஞ்சம் தான் கண்ணாடி இவனுக்கு மாட்டேன் நடுவில் நிற்கிறதால வந்து இவங்க ரெண்டு பேரையும் லீடராக வைப்பானே, ரெண்டு பேரும். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறதுக்கு சம்மந்தமே இல்லை, பிரிஞ்சு விளையாடுறது பிரச்சனை இல்லை.
எத்தனை விளையாட்டு விளையாடிக்க பிரிஞ்சு.
சரி, அப்போ நீங்கள் முணுங்குவோம். அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் தான் டீம் லீடர். சரியா? இப்போ நீங்கள் இதில் இருக்கிற ஆக்களை வந்து செலக்ட் பண்ணணும். ஆனால் வந்து இப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ இவர் விளையாடுவார் சம்டைம். இப்போ உண்மையாக முக்கியமான ஒன்று சொல்லணும், இதில் டீம் சேர்ந்து ஜெயிக்கிறீங்களா தானே, ஜெயிச்சா வந்து உங்களுக்கு ஹிப்ட் இருக்கு.
அப்ப வாங்கடா.
ஹிப்ட் இருக்கு.
Gift gift தம்பிக்கு ஒரு சார்.
ஆ என்னடா நீ முதல்ல கிளியுது.
Okay okay
ஆ
okay, silent silent silent. நில்லு
இன்னும் கொஞ்சம் உயர்த்தி கட்டினா அந்த பொம்பளையில ஒரு காருக்கு பட்டியால வரும், அதே மாதிரி வட்டியா நடக்கலாம். அப்படி
டேய் நில்லுங்கடா, டைம் போகுதுடா.
ஜிங்கினமணி பாட்டுக்கு வர மாதிரி இருக்கிறா. ஊ காவாலையா இங்க
எமோஷனல் ஆயிட்டான். ஓகே, நீ வந்து டேய் நீ வந்து டீம் லீடர், நீ வந்து இவ்வளோ
இங்க ஓண்டா பாஷே
சரி சரி, ஓகே Okay okay okay.
புத்தா புதிஞ்சாரண்டா.
அதான் நடத்துறாங்க, நீங்கள் கூவடு.
கொஞ்சம் கொஞ்சம் பிரேக்கா. இப்போ வந்து டீம் பிடிக்கணும் சரியோ? அதான் இப்போ அப்போ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற கிரிக்கெட் விளையாட போறியோ கொஞ்சம் ஒரு இப்போ ஒருத்தன் கிழிச்சி வச்சுருக்கான்.
டீம் முடிக்க வரோம். அது கிழிஞ்சாண்டா இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடா.
அமைதியாரி. சரி சரி, ஓகே.
இங்கடா
இப்போ வந்து டீம் பிடிக்கணும் சரியோ? நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி டீம் எடுக்கணும். அதை தாண்டி டீமை சேர்ந்து ஜெயிச்சா தான் உங்களுக்கு வந்து கிஃப்ட் கிடைக்கும். அப்போ வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற விதத்தில் இருக்கு, உங்களை பிடிச்சாலும் செலக்ட் பண்ணலாம். ஆனால் இப்போ ஓவராலோட்ட சண்டை வரும் தானே, அதுக்காக வந்து நீங்கள் வந்து டொஸ் அடிப்பாங்க தானே?
ஆ
அது மாதிரி டொஸ் அடித்து யார் தோக்குறாவோ அவரை விட்டு ஜெயிக்கிறவங்க வந்து முதலாவது ஆளை செலக்ட் பண்ணலாம். இந்த டீம்லேருந்து வர டீம் லீடர் ரெண்டு ஒரு ஆள் இன் சொல்லணும், ஒரு ஆள் அவுட் சொல்லணும் சரியோ?
இன் அவுட்.
அது நீங்கள் முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. சுத்தட்டே.
இது ஊ ஊ ஊ ஊ ஊ ஏய் ஐ
ரெண்டு உண்டு அம்மா
<laughs>
நாரப்போ அவன்ட இதுக்குல ஆகி விட்றா மறந்து இருக்கு.
ஓகே, அதில் யார் இன் சொல்றா, இதில் யார் அவுட் சொல்றா?
இன் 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 இன்
நீ நடுறாங்களா? நீ இன்னும்
ஆ அவன் என்னடா அவுட் தானேடா.
அப்ப நீ சண்டை அடிக்கிறதுல தேவையில்லையா உனக்கு?
ஆ எனக்கு தேவையில்லடா.
ஓகே, அப்ப இன் நீ அவுட் தானே?
ஆ
நீ இன் அவுட்.
வாவ் அவுட்.
ஆ ஆறு ஏ சரி
வாரா எல்லாத்துலயும் தான் இருந்தா, விழுந்தாலும் கிழிஞ்சாலும் நம்ம முன்னுக்கு வந்து
சரி. அப்போ நீங்கள் முதலாவதாக வந்து ஆட்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதியை பெற்றுள்ளீர்கள். இப்போ இதுல இருந்து நீங்கள் முதலாவது ஆளை செலக்ட் பண்ணுங்க.
ம் நெடுவாளி நீ வா.
முதலாவது ஆள்.
ஆ ஓகே
ஓகே, நீங்கள் ஒரு ஆள் செலக்ட் பண்ணலாம்.
இப்ப நான் செலக்ட் பண்ணுமா?
ஓ
எங்கள் தலைவர் தசாலி
கிளப் பண்ணணும்டாப்பா. சரி, டீம் செலக்ட் பண்ணணும்.
தசாலி ஆளை வெட்டி
இப்போ இப்போ உண்மையிலே நீங்கள் எடுத்துறீங்க, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பர்த்தான ஆக்கள். சரி சரியா? இவங்க எடுக்கிறதுல உண்மையிலே வந்து ஒரு பெரிய இது இருக்கு.
அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டிட்டாங்க, வயது வயது.
சொல்லட்டா, அதாவது இது இது மயிர் இருக்கிறது, இது மயிர் இல்லாதது.
அவரு அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டிட்டாங்க, விளையாட மாட்டாங்க, வயது வயது.
இல்லை, உண்மையிலே ரெண்டு பேரும் அவ்வளோ உஷாரான ஆக்கள் விளையாடல. சரியா? இல்லை, ஒரு ஒரு சவுண்ட் போட்டு காட்டுங்க. அதே அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் ரெண்டு பேர்ல யாரை செலக்ட் பண்ண போறீங்க இப்போ? ஓகே, ரெண்டையும் சேர்ந்து முடிவு.
நம்ம பள்ளத்துல விழுந்தாலும் கை கொடுத்து தூக்குறது பெரிய நின்று சொண்டு தேவை. சர்வ கொடா நூ காவாலியா யூ வாடா.
அப்போ நீங்கள் வர டீம்.
ஓ ஆ
கையெடுக்கணும்டா, கேட்டு வாங்க வேண்டியா கிடக்கு.
அப்போ ஓகே, இப்போ டீமாக புரியுங்க. இப்போ ரெண்டு பிரிஞ்சு நில்லுங்க. இப்போ வந்து டீமாக புரிச்சாச்சு. அப்போ நீங்கள் மூணு, நீங்கள் மூணு பேர். உங்களோட டீமுக்கு நீங்களே வந்து ஒரு பேர் வச்சுக்கொள்ளுங்க. ஆனால் ஜோக்காக இருக்கணும். அந்த பேரெல்லாம் செலக்ட் பண்ணி பார்ப்போம். நாங்கள் கிஃப்ட் தரது மெயினாக தான். பேரும் வந்து ஃபன்னாக இருக்கணும். ரெண்டு
அப்ப கூட பிரைவேட்
சிடிபி
எங்க ஜேசிபி
எப்படி?
உங்களை உங்களை என்ன இல்லை ஜேசிபியா?
பிரைவேட்.
ஜேசிபி ஜேசிபி எங்க
ஓகே, சிடிபி ஜேசிபி. அப்போ சிடிபி டீம் அங்கே, ஜேசிபி டீம் அங்கே.
ஓகே
கமான் கமான். அப்போ எல்லாம் தயாராக விளையாடுறதுக்கு.
Okay S.
Okay, அப்போ முதலாவது விளையாட்டு உங்களுக்காக வந்து என்ன வைக்கலாம்?
என்னடா நீ ஏன் நடுவர், நீ ஏன்டா அவ்வளவு?
மரனோட்ட போட்டி இங்க இருந்து கழுவாக்குடி போய் வாங்க.
சரி, ஓகே. முதலாவது விளையாட்டு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி வந்து ஒரு சின்ன விளையாட்டு. அதாவது என்னென்னா, இங்கே ஒரு தண்ணி வாளி இருக்கும், சரியா? தண்ணியை எடுத்துட்டு மூணு பேராக தண்ணிக்கு அங்கே ஒரு ஆள் உங்களோட ஆள் வந்து போத்தலோட வெயிட் பண்ணும். நீங்கள் எடுத்து இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க வந்து இப்போ தண்ணி எடுத்துக்கொண்டா நிரப்புறமாய். ஆனால் இது அப்படி இல்லை, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக. இப்போ மூணு பேராக தானே ஒரு ஆள் தண்ணி எடுத்துகிட்டு போய் இன்னொரு ஆள் கையில் கொடுக்கணும், சரியோ? அவர் எடுத்துக்கொண்டு அந்த போத்தலுக்கு நிரப்பணும்.
அப்ப அந்த போத்தல பிடிச்சுக்கணும்.
ஓ, அந்த ஆறு அந்த போத்தலை ஃபர்ஸ்ட்டாக நிரப்புற டீம் ஜெயிக்கும், சரியோ? அப்படி நாலு விளையாட்டு வைக்க போகிறோம், சரியோ? அந்த நாலு விளையாட்டுல ஆறு அதிகூடிய, அதாவது மூணு விளையாட்டுல ஜெயிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த பரிசு வழங்கப்படும். சரி, ரெண்டு ரெண்டு எடுத்தா ரோ திரும்ப நடுவில் இன்னொரு விளையாட்டு வைக்கப்படும், சரியா?
நம்மட கையில செம்பு மாதிரி அவளோட கையில
சரி, அப்ப இப்ப
டேய் கைய காட்டுறா கைய காட்டுறா.
மாதிரி அவன் கையெல்லாம்
டேய் ஓ
என்னடா உன்ட போலீஸ் பண்ண மாதிரி இருக்கிறே காணுது உன்ட கையில.
நம்மட கை அதுக்குள்ள வைக்கலாம்.
ஓ டீமுக்குள்ள நன்றாக வந்து
இருந்தாலும் எதிரி எதிரி எங்களுக்கு
என்ன அடிக்கலாம் அடிக்கலாம்.
சித்திர புத்தாண்டோட நமக்கு எல்லாம் நல்லா நடக்கணும்.
ஓகே ஓகே நீங்க இப்ப நீங்க
ஓம் கரி கரி காளி எரிய விரட்டி காளி
காலையில சாப்பாடையும் இல்லை, ஒழுங்கா விளையாடுற மாதிரியா இருந்தாலும் சாப்பாட்டுக்காக விளையாடணும்.
காலையில பெட்டி சொண்டு வாங்கிட்டு வரணும், வாங்கிட்டு வரணும்.
தருவானே தருவானே.
ஓகே, இப்போ டீம் வந்து தயாராகிட்டு இப்போ உண்மையாக வந்து என்ன ரூல்ஸ் சொல்லி சொன்னா, இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் அள்ளி கொண்டு கொடுக்கீங்க தானே, நீ கொடுத்தோன்னே நீ வந்து அந்த இடத்துல நிப்பா, கொடுத்த நீ அந்த இடத்துல நில்லு, சரியோ? நீ போய் கொடுத்துட்டு அங்கே போத்தல ஊற்றி பண்ணி போத்தல மாறு, அவரோடி வந்து முதல்ல அதை எடுக்கும், திரும்ப தண்ணி அள்ளணும், தண்ணி அள்ளி அவர் திரும்ப தரணும், சரியோ? அப்படிதான் மாறி விளையாடுறோம், சரியா? விளையாடு விளையாட்டு ரூல்ஸ் விளையாதோ.
நான் போய் அங்க கொடுத்து போட்டு வரது வரணும், நான் அங்க வருது.
ஓ, இப்போ அவன் வந்து உங்களுக்கு தந்தோடனே நீ அங்கே கொடுத்தோன்னே நீ அங்கே போய் போத்தல வாங்கி நிற்கணும், அவர் ஓடி போய் முதல்ல திரும்ப தண்ணி அள்ளி வந்து உங்களுக்கு தருவார், சரியோ?
நான் போத்த வண்டி திங்கணும்.
ஓ, இப்போ நீங்கள் அவங்களோட ஸ்டப்பா நீங்கள் அங்கே போனீங்கன்னா நீங்கள் அங்கே நிற்கிறான், அப்புறம் நீ அங்கேருந்து முதல்ல அதுக்கு வரணும் மாதிரி வரும். ஏன்னா அவர் சும்மா நிற்கணும் தானே, அவர் சும்மா நிற்கணும் தானே, அதுக்காக இப்போ சரி சரியா? ஓ
பொறுங்க, இங்க வாங்க. உங்களோட ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பா இருக்கு.
ஏன் வை
இல்ல இது என்ன ஐயா இது?
இஞ்சு வாடுறா உடனே. டேய் நேரத்தோட வந்ததுல கள்ள விளையாட்டு பாத்தியா?
என்ன ஐயா இது? நான் அங்க இருந்து பார்த்துதான் இப்படி குலுக்கி போட்டு பார்க்கறாலே வாசிக்கிறீங்க. அதான் பார்த்து வந்து நாம
வாங்கு.
கொண்டா போத்துற.
ரெண்டாவது கையில
சரி சரி, இந்த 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 பதல் நீங்க வெள்ள பதில் எங்க தான்?
ஓகே ஓகே ஓகே, இப்போ ரெண்டு வந்து
சரி, அந்த அந்த பதில் வெள்ள வாரு.
இல்ல இதை விட அது சின்ன, இதை விட அது சின்ன, இது வெரிச்சி.
சரி. டேய் ஆனா இல்ல உண்மையா சரி ஓகே, உண்மையா போய் விளையாட்டு விளையாடுனா பாயிண்ட்ஸ் குறைக்கப்படுமா? சரியோ? முதலா விளையாட்டு இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள கல்லு விளையாட்டு.
டேய் எங்களை போல அருமை பெருமை எருமை அப்படியா டீமா இருக்கோண்டா.
ஓகே, நியாயமா விளையாடுட்டா.
நம்மள வெள்ள முதல் எனக்கு வெள்ளாண்டாச்சு.
சரியோ சரியோ? ஓகே, ரெடியோ ரெடியோ? டேய் நில்லு, சரியா? ஓகே, டீம் ரெடி. விசில் ஊத நீங்க அள்ளணுமா? அடே முதலாவது குழப்பாங்கடா. டீம் விளையாட்டு கிஃப்ட் இருக்கு, ஜெயிக்கிறவங்களுக்கு. நான் சொப்பன்னு சொன்னா தான் விளையாட்டு சொப்பாப்படும். ஃபேக் விளையாட்டு விளையாடக்கூடா.
தூக்கி போடு தூக்கி போடு தூக்கி போடு தூக்கி போடு தூக்கி போடு தூக்கி போடு ஓடு ஓடு. அள்ளிதோ அப்படி அள்ளிதோ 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 அள்ளிதோ.
Come on come on come on.
வா ஓடி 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 ஓடி. குயிக்கா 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 குயிக்கா. டேய் அவனே என்ன பண்ண டேய் டேய் அவனே நிரம்பிச்சா
சொன்னால சின்ன போத்தலன்றது.
டேய்
நம்ம okay okay stop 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 stop. இல்ல இல்ல okay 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 வெற்றி.
டேய் அது போத்தல் சின்ன, அது போத்தல் சின்ன, அது போத்தல் சின்ன, அது
Okay silent silent silent. Okay okay இஞ்சோ இஞ்சோ. ஓ
எது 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 எத்தனை மில்லி வருங்க?
போத்தல் சின்ன.
நூற்றி எழுபத்தஞ்சு மில்லி.
ரெண்டு நூற்றி எழுபத்தஞ்சு மில்லியன் சரியா? டேய் ஐயோ. ஓகே ஓகே நில்லு. இப்போ முதலாவது விளையாட்டு தெரியும். முதலாவது விளையாட்டுலேயே அவங்களுக்கு நல்ல விளையாட்டு விளையாட்டாங்க தெரியும். அப்போ அவங்க தோத்துட்டாங்க.
டேய் எங்களுக்கு தான் காலைல விளையாட்டு.
என்ன
ஓகே, அது அதாவது பிடிச்ச பனிஷ்மெண்ட் கொடுத்தாச்சு, அதுக்கு அதை ஊற்றியாச்சு. சரியானே? இப்போ ரெண்டாவதுல வந்து அவங்க நேர்மையாக தான் ஜெயிச்சிருக்காங்க. அந்த வகையில் வந்து நான் பாராட்டுறேன் சிடிபி டீமு. சிடிபி டீமை வந்து நாங்கள் பாராட்டோம். முதலாவது கேமில் ஜெயிச்சதாரு சிடிபி டீம். அப்போ நீங்கள் நீங்கள் வந்து தோத்துட்டீங்க.
அடுத்த விளையாட்டுக்கு வாங்கடா.
இந்த அடி போதுமா?
ஜேசிபி டீம் அடியா. செங்கு சக்கட்ட செங்கு சக்கட்ட
கொஞ்சம் வேணுமா?
சரி ஓகே, இந்த விளையாட்டில் வந்து ஜெயிச்சது வந்து சிடிபி டீம்.
இந்த அடி போதுமா?
சரியா?
இந்த கை டேய் டேய்
ஏய்
இது
டேய் இது புல
இது பிழை.
ஏய்
எடுத்து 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 வா. இது சரியான புல.
நீ வெள்ள போத்து கேட்கக்குள்ள எனக்கு விளங்குது. எங்க ஒரு வெள்ள போத்துல
டேய்
அப்ப இதுக்கு பின்னுக்கு எங்க ஒளிச்சு வச்சிருக்காங்க போல, அதை எடுத்து டக்குனு நாங்க ஓடுற நேரம்.
காணல. இது சீட்டிங் விளையாட்டு. என்ன என்ன
ஏய் இல்ல கொஞ்சம் பாரு.
டேய் சிடிபி சிடி
இல்ல நானும் தான் ஜோதிச்சேன். ரெண்டு நூற்றி எழுபத்தஞ்சு எம்எல் சரியா? அப்ப அப்புறம் இவன் சொல்றான் எங்கட சின்ன கை என்று, இவனோட பெரிய கை என்றான்.
இது
விளையாட்டு நிரம்பையில இங்க வர்றா.
இந்த அரிக்கு பிரதர், இந்த அரிக்கு சருவ சட்டியால் அள்ளி கொண்டு ஊத்தி வந்துடலண்டா. அப்ப என்ன பிரதர்?
பாரு இந்த கைய பாரு, இந்த கைய போடுறா.
விளையாட்டு கையால
Okay okay wait wait wait. இப்போ இவனை என்ன செஞ்சிருக்காங்கடா உண்மையிலே வந்து நானுமே ஏமாந்துட்டேன்டா. கடவுளை பாடுறா, எல்லாரும் ஏமாந்துட்டோம். இதே மாதிரி ரெண்டு போத்தல் எடுத்து வந்தாங்க. ஒரு போத்தல தண்ணி எடுத்து நிரப்பி பின்னால் ஒளிச்சு வச்சிருக்காங்க. அதை எடுத்து இடுப்புல
பின்னால வலிச்சு வைக்க மாட்டோம் நாங்க.
இடுப்புல அடிச்சு வச்சிருந்தீங்க.
இடுப்பு. அப்ப ஓகே ஓகே ஓகே.
சரி நாரு
அப்ப இந்த விளையாட்டுல ஜெயிச்சது J G B team.
பச்சை போதல்.
JCB ஜேசிபி ஜேசிபி ஜேசிபி.
J G B team. நான் போ போ இல்ல பிரம்படு வேண்டி உங்களை
வாலிய தூக்கணும், வாலிய தூக்கணும்.
வெயிட்.
அப்புறம் நாங்க அதை தூக்கணும். நாங்க row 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 metro metro metro
இல்ல இல்ல brother brother இல்ல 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 அவங்க புல்லாக்கி தான் கண்டோடனே இனி என்ன செய்யற விடுவோம் பண்றதுக்கு அதான் கூட
நாங்க தோத்துட்டோம்ன்ற ஒரு இதுல நாங்க நிரப்பணும் ஃபுல்லா.
ஓகே இல்ல இன் இன் இன்
நாங்களும் தோத்துறோம். இல்ல போத்தல வச்ச மீன்
மெட்ரோ மெட்ரோ.
விளையாடுறே பேக் விளையாட்டா அதுக்குள்ள உங்களுக்கு கத்து.
இது சரி, இது சரி. நீ ரெஃப்ரி தானே, எங்களுக்கு பின்ன தந்தனியானே, எங்களை தம்பி வாங்க.
ஏ டண்டனக்கா ஓ நடுவரம் தீ பெரிய தீ ஆள் மாதிரி
அடுத்து நாங்க இறுதி இறுதி
கடைசி முதல்ல
ஜெய் ஜெயிச்ச டீம் ஓகே. இதுல ஜெயிச்ச டீம் வந்து ஜேசிபி டீம் ஓகே. முதலாவது விளையாட்டுல ஏய் ஓ முதலா போத்தல அடிப்பேன்.
இந்த அடி போதுமா? இந்த
அதுல அது கடைசியா அவங்க ஜெயிச்சு போடா போ இங்க வா.
போதுமா?
வாலிய தூக்கிட்டு வந்தாங்க.
வெயிட் வெயிட் கடைசியா கடை ஓ கணி
இல்ல ரெஃப்ரி பிசில் அடிச்ச ஒரு நாங்க வாலிய கொண்டு வந்தோம். பாத்தீங்க
வாலிய தூக்குனா விந்தா நாங்க தூக்கிட்டு போறோம்.
டேய் சரி ஓகே ஓகே நான் அறிவிச்சிட்டேன் சரியோ. இதை ஜெயிச்ச டீம் வந்து ஜேசிபி டீம்.
ஜேசிபி JCB JCB.
எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தீங்கன்னா இன்னொரு அந்த விளையாட்டு விளையாடலாம். நீங்கள் நீங்கள் சமரசமா போறீங்களோ?
இல்ல இல்ல எங்க நாங்க கலைச்சு போயிட்டோம்.
சரி சரியா
சாப்பாடு திருப்பி.
அப்ப நாங்க சொல்ற செய்யணும்.
ஓ
அப்ப நீங்க சரி ஓகே. அவங்க என்ன சொல்றாங்கன்னா நீங்க டேய் கதைக்கா ஃபேக் விளையாடி விளையாடி கூட கதைக்க
நீங்க வாலிய தூக்குனா அவனியால் அதான் நான் இடுப்புல இந்த தூக்கணும்.
நீ அவனை அரைவாசி நிரம்பி போகுதுன்னா
சரி சரி சரியா பாம்பாத்தி வின்ன கொடுக்கும்.
ஆமால இல்ல ப்ரோ, நீங்க சீட்டிங் சீட்டிங்
நீங்க சீட்டிங்
சரி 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 பிரா பிரா விடுங்க விடுங்க, நம்மள எடுத்துட்டு போவோம்.
சீட்டிங்.
சரி ஓகே ஓகே. அப்ப இதுல ஜெயிச்சது வந்து ஜேசிபி டீமா?
J C B J C B
Okay, J C B team win. அடே அடுத்த நேரம் ஃபேக் விளையாட்டு விளையாடணும், விளையாடுறவனுக்கு வந்து பனிஷ்மெண்ட் இருக்கான் சரியோ? ஃபேக்
பனிஷ் பண்ணணுமா?
இப்படி பனிஷ்மெண்ட் அடுத்த மேட்ச் அவங்க வின் பண்ணாலும் அது வின் இல்ல.
பனிஷ்மெண்ட்
வின் இல்லை.
அப்படி ஓ இப்ப மாட்டோம் இப்ப மாட்டோம் வின் பண்ணீங்களா?
ஓகே அவன்
இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு திங்க் பண்ணி மூளை திங்க் பண்ணி அவனே
ஜட்டிக்குள்ள ஊத்தி வச்சு
போயிட்டு திரும்பிட்டு வார நேரம்
பப்ளிக்ல தூக்கிட்டு போறானே வாலிய. நாங்க மூளை திங்க் பண்ணி இப்படி அடிச்சு வச்சு
அவன் இல்லை இல்லை அவனை அவனை வாழையை தூக்கிட்டு போன போல. ஆனால் வந்து என்னன்னா நீங்கள் ஜெயிக்க போறீங்க முக்கால்வாசி வந்துட்டு அப்போ நீங்கள் ஜெயிக்க போறீங்க. நானும் பார்த்தேன் அப்புறம் அவ்வளோ மணி யோசிச்சாட்டா.
அதுதான் யோசனை.
நீங்க நீங்க எங்கட விட்ட பாக்கணும், உங்களோட வேலை நீங்க யோசிங்க.
இல்ல பிரா
இது இதுல யாரு இதுல கல்ல வேலை பார்த்து நீயும்
ஒத்தறிவு இல்ல ஜட்ஜ்லாம் போல ஜட்ஜ் தான் முழு எங்க
பிரதர் பிரதர் அது இல்ல
அது அது அது
ஜட்ஜா முழு கவனிக்க
அதான் இப்போ ஜட்ஜ் கவனிச்சாச்சு.
ஜட்ஜமாத் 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 ஜட்ஜமாத்
இல்ல இல்ல அவங்க என்ன கள்ள விளையாட்டு விளையாடி இருந்தாலும் ஒரு மனசாட்சி இல்ல. கடைசியா கொஞ்சம் நிரப்புறது கிட்ட விட்டு வச்சாங்க பாருங்க, அங்க நிக்காங்க.
இப்ப நீங்க எங்களை கை தந்து மேல தூக்கி விடணும், ஏன்னா நாங்கள் வின் பண்ணிக்கோ.
இப்போ நீ நீங்க தான் முதல்ல சரி.
போத்தல் எடுத்து எரிஞ்சிருந்த அங்க விளக்க முடிஞ்சிருக்கு.
அடுத்த விளையாட்டு என்ன? சரி
அதை இதுக்குள்ள ஊத்தி வைக்கிறேன்.
இடுப்புல இந்த ஒன்று விழுந்துறாரு.
என்ன இது? ஓ
அடுத்த
அடுத்த மேட்ச்ல பார்ப்போம். அடுத்த மேட்ச்ல இதே மாதிரி கண்டுபிடிக்காம என்ன
அடுத்த மேட்சில எங்கட ரகசியம்லாம் வரும் கேட்கக்கூடா. என்ன ஓ
இது டேய் முதலாவதுல ஃபேக் ஆரம்பிச்ச நீங்க தான் தெரியும். ரெண்டு கடைசியிலேயும் கொண்டு முடிச்சிருக்கீங்க வந்து சரியோ?
ஏய் கார் பார்க் பண்ணக்கூடாமா?
ஓகே முதலா முதலாவது விளையாட்டு முடிஞ்சு இப்போ இரண்டாவது விளையாட்டு.
மூளையை பயன்படுத்தி விளையாடுறோம் நாங்க.
அடுத்த மூணு விரேசி அடிப்போம். ஒழுங்கா விளையாடுங்கடா. அதை வந்து இரண்டாவது விளையாட்டுக்கு போகலாம் போகலாம்
போலாம்.
போலாம். கத்தி கத்தி இருக்கிறா நீங்களா?
சரி இப்போ கொடுக்கைக்குள்ள வந்து நீங்க யாரும் கவலைப்படுவீங்க ஃபேக்கா விளையாடுறவங்கள. ஏன்டா இப்போ வந்து ஜெயிக்கிற டீம் தான் போய் சேர போகுது.
ஈஷாலா கப் நமது.
அதை மட்டும் சொல்லாத, அப்ப நம்மளுக்கு அப்படி இல்லை.
சரி சரி அப்ப ரெண்டாவது விளையாட்டுக்குள்ள வந்து ரெண்டு கம்பி இருக்கு மேல. இதை நீங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க வந்து ஜோக்கா. உங்களுக்கு தான் சொல்றேன், ரூல்ஸ் சொல்ல போறேன் கேளுங்க ஏரியோ.
ஓகே.
இப்போ இங்கிருந்து உங்களோட டீம்ல இருந்து உங்களோட டீம்ல இருந்து ஒரு ஆள் ஓடி போய் அதுல இருந்து ஒரு பத்து ரவுண்ட் அடிக்கணும் சரியோ. பிள்ளையா அதுல இருந்து ஒரு ரவுண்ட் பிள்ளையா விட்டாலும் திரும்ப சுத்தணும் சரியோ.
பத்து
திரும்ப சுத்தணும் முதல்ல இருந்து பத்து ரவுண்ட் சுத்திட்டு நீங்கள் ஓடி வந்து உங்களோட டீம்ல இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து கை கொடுக்கணும். கை கொடுத்தா உங்களோட டீம்ல இருந்து அடுத்த ஆள் ஓடுவார். அப்படி யார் இந்த ஃபர்ஸ்ட்டாக முடிக்காவோ இந்த கேம் வின்னர் ஆகுங்களா?
அப்ப
பத்தண்டா வளப்பக்கம்
எந்த எந்த பக்கம் சுத்துவோம்? அதான் கூட
அப்ப அங்க பத்து சுத்தி போட்டு இங்க வந்து கையில அடிக்கணும்.
ஓ அப்போ டேய், ஆனால் சொல்கிறேன் என்ன, இதில் ஃபேக்காக விளையாடக்கூடாது சரியோ? திரும்ப பத்து சுற்று சுற்றுறதுக்கு ஒன்பது சுற்று சுற்றுற, ஏழு சுற்று சுற்றுற.
இதுல எங்க நீங்க எங்க
நான் அங்கே நினைப்பேன், நான் முன்னுக்கு தான் நிற்பேன், அங்கே நிற்பேன், நான் நன்னி கொண்டு நிற்பேன் சரியோ? சரியா விளையாடு. இவனை கடைசியில் விடுங்க, இவன் கடைசியில் நிற்கட்டும் சரியோ?
பச்சை கல்லன்
ஜெயிக்கிற டீமுக்கு ஹிட் மட்டும் இல்லாமல் எதிர் டீமுக்கு நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுக்க போறீங்க சரியோ?
அதான் கதை.
நீங்கள் சொல்கிறத நீங்கள் நீங்கள் சொல்கிறத அப்படிதான் நீங்கள் ஒழுங்கா விளையாடு. டேய், நீங்கள் சொல்கிறத அவங்க செஞ்சு ஆடணும். இதுக்கு நான் அவங்கள செய்ய வைப்பேன் சரியா? இங்கே வா, இங்கே வா,
டேய் இங்க வா.
இங்கே.
சரியா?
ஓகே, கோடடி.
ஆ போடு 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 போடு.
கிட்ட எதுக்கு கிட்ட போடு.
வெயிட் வெயிட், பின்னுக்கோ பின்னுக்கோ பின்னுக்கோ. ஏய் பின்னுக்கோ, இங்கே பின்னு. இதான் இதான் கோடு. இப்போ இந்த கோட்டை தாண்டி வரக்கூடாது தெரியுமா? லைனா லைனா நீங்கள் ஒரு ஆளுக்கு பின்னால் ஒரு லைனா ஆறு ஃபஸ்ட்டாக போகிறோம் உங்களோட டீம்ல இருந்து. லீடர் ரெண்டு வருமா உங்கள் ஃபஸ்ட்டா?
ஓமா.
ஓகே
இல்ல இல்ல நான் போறேன் நான் போறேன். ஏன்டா எனக்கு முதல்ல அது இந்த கம்பை கண்டோடனே நான் தான் போகணும் போடுது.
அப்படின்றீங்களா?
ஏன்டா அவடத்தை விழுந்து
இல்லை லீடர் ஆரம்பிக்க அங்கேருந்து லீடர் போகிறானா? சரி, அப்போ நீங்கள் போகிறீங்களா? இப்போ பிசில் அடிக்க உங்களோட டீம்ல இருந்து ஓடணும், பத்து ரவுண்ட் சுற்றணும். பத்து ரவுண்டில் ஒன்றும் பிழைக்க கூடாது சரியோ?
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
மூன்று கொஞ்சம் ஏழு எட்டு பத்து.
ஓ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு
ஏழு
ஏழு எட்டு ஒன்பது.
பத்து பேர்லாம் ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு எட்டு பத்து ஏழு. நீ எப்படி முன்னுக்கு ஓடி வருவா? எப்படி முன்னுக்கு ஓடி வந்து வாங்குவா?
நாலு
இதை இதை பாரு, இதை கொஞ்சம் பாருங்க. ஒழுங்கு ஒழுங்கா வைடா,
ஆறு
பத்து பேர்ரா, டேய் பத்து பேர்ரா.
ஒழுங்கா சுத்துறா.
ஏழு எட்டு இல்ல இல்ல இல்ல
இங்க நான் இந்த எட்டு மணிக்கா ஒன்பது பத்து.
வெயிட் வெயிட்.
ஒன்பது.
ஓ ஒழும்பு பின். நீங்க உங்களோட டீம்
டேய் ஏ ஏழாவது சோம்பேறி கூட்டம் நீங்க.
உங்களோட டீம் வெயிட் சொல்றது
அளப்பு விளையாட்டு விளையாண்ட நான் ஒன்று உங்கள் அஞ்சா.
ரெண்டு பேரும் ஒருமிக்க தான் ஓடி வந்து ரெண்டு பேரும் ஒருமிக்க விழுந்து. நீ நீ ஃபேக்கா விளையாடு, நீ விளையாடுறவங்க ஏழு மேல அரைஞ்சு விடு. நீ எங்க இருந்து அறுபது தூரத்துக்கு ஓடி வந்து இங்க வந்து கை கொடுத்து போட்டு வர்றான்டா அவன்.
இல்ல அது என்ன ப்ரோ கம்பு கம்பு இதை தூக்க கூடாது.
ஓ கம்பு தூக்கிட்டு.
அது நீங்க எப்படி சுத்தலாம், நாங்க எப்படி சுத்தலாம்.
சரி சரி ஓகே. இப்ப எங்க தம்பியே காணல
டேய் பைத்த கலக்கி டொய்லெட் ஓடி தான் பாருங்கடா.
தம்பி?
ஏய் எங்கடா எங்கடா தீப பார்த்து பயந்து ஓடிட்டியா?
ஓகே, அப்ப இந்த கேம்ல ஜெயிச்சதும் ஜேசிபி டீம்.
என்னன்னு நான் கொண்ட குளங்கள் அஞ்சு போகுது.
டென் வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு, வெளுப்பன் உங்களுக்கு.
வீடியோ போட்டு ஒழுங்கா விளையாட்டு
விளையாடுவோம் அப்ப.
கொஞ்சம்
நாங்க எங்கட கம்பா வரி பாருங்க.
நெத்தியில இருக்கணும்.
இப்படி இப்படி சுத்தி நான் கம்பா
டேய் பணிவான கம்பு
அது பனி, இது கம்பு.
அப்படி இருக்கு, அடிக்க வட்டத்தை
சரி சரி சரிடா, இது முதல்ல இருந்து விளையாடுடா.
மாத்தி மாத்தி கம்ப மாத்தி. அப்ப கம்ப மாத்துவோம் திரும்ப திரும்ப.
உங்களுக்கு ஓகே ஒட்டுக்கு இருக்கீங்களா உங்களுக்கு?
நாங்க
இல்ல என்னடா ஓ
ஒரு
அது என்ன ரெண்டு பேரும்
கடும் அளப்பு.
நான் ஆனால் நீங்கள் பேக்கா விளையாடினா உங்களுக்கு அடி ரெண்டு ரெண்டு அடி ரெண்டு.
ரெண்டு பேரும் என்ன எங்களை மட்டும் தான் அவனே என்றாள் அவனே.
நான் தான் இடத்துல இருந்து நடுவு ரெண்டு ரெண்டு
டேய் அப்பல எதிரே எதிர் டீம் என்னமே உங்களை நாங்கன்றாங்க, நீங்க என்னங்க?
நாங்க நியாயமா தான் விளையாடுறோம்.
அது நீங்க குறைச்சி போயிருங்க.
நாங்க நியாயமா தான் விளையாடுறோம்.
சரி, இன்னொன்று இனி கம்பு நெத்தில இருந்து இவ்வளவு தூரத்துக்கு மேலுக்கு உயர அப்படி வந்தா திருப்பி
இன்னொரு ரவுண்ட் போவோம் இந்த விளையாட்டு. சரியா?
எங்கட என்ன கூட அவனால அண்ணன்.
ரெண்டு நான் நடுவு ரெண்டு ரெண்டு உங்களோட டீம்ல இருந்து பிழைச்ச அடுத்த இடம் இதுல பனிஷ்மெண்ட் செய்ய சொல்லு. சரியா?
இது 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 நான்
சரியா? உண்மையிலே எதா இருந்தாலும் நேர்மையா விளையாடி ஜெயிக்கணும்.
வீடியோ வாங்குற மக்கள்
அரைஞ்சு விடணும், நேர்மையா விளையாடி ஜெயிக்கணும். சரியா? ஜேசிபி டீம் தான் உண்மை உண்மையிலே நான் உங்களை உங்களை வந்து தனியாக பாராட்டணும். நேர்மையாக விளையாடி கொண்டிருக்கிறீங்க.
டேய் எங்களுக்கு தெரியல நியாயம் மட்டும்தான்டா, அந்த கிளையில தெரிஞ்சல அநியாயம் மட்டும்தான்டா.
டேய் டேய் ஜட்ஜ் வந்து அந்த டீமுக்கு என்ன கொடுத்துறா அவருக்கு? எவ்வளவு கொடுத்தீங்க?
ஒழும்புடா, ஒழும்பு ஒழும்பு.
ஒரு நடுவரை பார்த்து கேட்கிற கேள்வி அது.
இந்த கோட்டை தாண்டி சொன்னல, செக் பண்ணி பா.
என்னட்ட ஒரு நூறு ரூபாய் கொடுக்குமா?
அங்க அங்க
என்ன
லஞ்சமாடா அதுக்குள்ளேயும். டேய்
எடுக்கலாம்.
என்ன இருக்கு?
காசு விஷயம் என்ன, நம்ம டீமுக்கு பார்த்து சப்போர்ட் வந்து.
சம்பவம் எனக்கு எனக்கே லஞ்சம் வேண்டாம். அப்புறம்
அவன் ஐநூறு ரூபா கொடுத்தா, நீ முந்நூறு ரூபா கொடுத்தேன்டா.
திரும்ப சொல்றேன், அவங்க இருந்து உங்களோட டீம் இங்கே ஓடி வர மாட்டோம். நீ தான்டா பிள்ளையா விளையாடுறா, நீ தான் பிள்ளையா விளையாடுறா.
இப்ப இப்ப என்ன என்ன சரியா என்ன அவனே என்ன அவனே என்ன
சரியோ? நீங்க இங்க இருந்து என்னங்கோ, இங்க இருந்து என்னங்கோ.
ஏ நீங்களும் கவனம் என்னங்கடா?
சரியோ?
நாங்களும் ஒண்ணு.
ஒன்று
இந்த இந்த கோட்டை தாண்டி வரக்கூடாது. சரியோ? அங்கிருந்து ஓடி வர இந்த கோட்டுக்குள்ள வந்து தான் கிஸ் தரணும். சரியோ? அதுக்கு முந்தி தரக்கூடாது. ஓகே. இப்போ உங்களோட டீம்ல இருந்து தம்பி அவரில் இருந்தா நீங்களே முதலாவது. சரியா?
சித்ரா சித்ரா. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு
ரெண்டு மூன்று நாலு அஞ்சு அஞ்சு அஞ்சு
நாலு அஞ்சு
ஆறு
ஆறு ஏழு
எட்டு ஒன்பது.
ஏழு
சரியா சொல்லுங்க.
ஒன்பது பத்து.
எட்டு ஒன்பது.
ஆ ஓடு, நீ ஒன்று.
ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஏழு அது போய் ஆறு அவர் பண்ணாரு ஏழு எட்டு ஒன்பது
டேய் மூன்று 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 நாலு அஞ்சு ஏய் ஆறு
ஓடி ஓடி ஓடி
வாங்க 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 வாங்க
ஆறு
ஓடி ஓடி
வாங்க
ஆறு ஆறு ஆறு.
ஓ ஓடி ஓடி ஓ.
Okay okay JCB
வழங்காத என்ன இந்த வடுக வடுக
மறு மறுபடியும் அவன் அவன் வேட்டு இருந்துச்சுடா.
என்ன
தலை அவன் மருந்து கொண்டு அடிக்க போகிறேன்.
எனக்கு சிரிக்கிறா அவன் வேட்டு இல்லை. டேய் வந்து காய்ச்சி ஆறாயிரம் காபத்து விளையாடி எல்லாம் சொல்லி விடு.
கஷ்டப்பட்டு விளையாடி கஷ்டத்தாங்க.
எங்கடா அதை படியா இருங்க, கொளுத்தி போட்டு போடுங்க.
வீடியோ வீடியோ ரிட்டர்ன் லோடு ஜட்ஜி ஏழுன்னு சொல்லி சொல்லி என்றேன். ஜட்ஜி வந்தது மூன்றான்றா.
ஓ
நான் வீடியோ திருப்பி ரிட்டர்ன் லோடு பாரு, எண்ணி பாரு.
மூணு சுத்தி சுத்தி போட்டு அவன்.
இல்ல அதாவது இல்ல இல்ல கதையை கேளுங்களேன்.
எனக்கு எனக்கு
மட்ட போனே கொண்டா வீடியோ
டேய்
கதையை கதையை கேளுங்க.
பாரு, வீடியோ
டேய் நான் இப்போ நான் சொல்றேன், ரெண்டாவது விளையாட்டுலையும் ஜெயிச்சது, அதாவது ரெண்டு முறையும் திரும்ப ஜெயிச்சதும் ஜேசிபி டீம். ஓகே,
இந்த அடி போதுமா?
இன்னும் ரெண்டு விளையாட்டு இருக்கு. சொல்றதே கதைக்காத அடிப்ப எங்கடா கம்பர்றா
ஜட்ஜி நீ பிள்ளை பத்து ரவுண்டுக்கு பதிமூணு ரவுண்ட் அடிக்கிறேன்.
விஸ்வநாத அடிச்சு போடுறோம். நில்லு, சத்தம் நில்லு.
பத்து
ஆ சரி, அளப்பு விளையாடு.
ஆள பையன் ஜேசிபி ஜேசிபி குடிங்கடா குடிங்கடா.
ஓகே ஓகே, விடு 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 விடுங்கடா விடுங்கடா. உங்களுக்காக ஒரு சான்ஸ் தெரியும். இன்னும் ரெண்டு விளையாட்டு இருக்கு. நீங்க ரெண்டு விளையாட்டுல ஜெயிச்சிங்கன்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு மீதமே சேமா வந்துடுவீங்க. சரியா?
ஓ சரி சரி.
நடுவர்
அப்ப டக்குன்னு மேட்சை
அவ ஆறுதல் ப
நடு
தொடங்குவோம்.
ஆறுதல் பரிசும் இருக்கு.
இந்த இடையில இடையில குளிர்பானங்கள் அப்படி ஒன்றும் இல்லையா?
ஆறுத பரிசு வாங்குற அளவுக்கு இல்ல நாங்க.
இல்லை, ரெண்டாவது விளையாட்டு விளையாட முடிஞ்சா சரி, குளிர்பானம் உங்களுக்கு ஆயிருக்கு.
கலக்கிறா
சரி,
ஆறுத பரிசு நாங்களுக்கு வாங்கிலாம்
தன்னூடாகி.
ஆ போயிட்டு அடிக்கணும்.
அடிச்சா பெஸ்ட்.
ஓகே, ஜிடிபி டீமுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. இந்த ரெண்டு விளையாட்டுல நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா சமனம் ஆயிருவீங்க. சரியா? அப்படி இல்லை நீங்கள் தோத்தீங்கன்னா அவங்க மூணு பேர் சொல்கிற பனிஷ்மெண்ட்டை நீங்கள் செய்யணும். அவங்கள என்ன செய்ய சொல்லி காட்டுறாங்களோ அதை நீங்கள் செஞ்சு காட்டணும். சரியா? இது நீங்கள் விளையாட்டில் கலந்து கொள்ளக்குள்ள
இல்ல எங்களுக்கு ஒரு இதா அறியலாம்.
என்ன
எங்களுக்கு இந்த பேர் ராசி இல்லாம இருக்கு. சிடிபி லாங் ட்ரிப்பா மாத்திரம்.
லாங் ட்ரிப் மாதிரி இப்போ இதுலேருந்து பேர் மாதிரி.
ஓ பேர் மாத்திரம்.
அப்போ லாங் ட்ரிப் உங்களோட உங்களோட ஜேசிபி
ஜேசிபி அங்கடு
ஜேசிபி தான்.
உங்களோட லாங் ட்ரிப். அப்போ ரெண்டாவது கேமுக்கு அப்புறம் நீங்கள் பேர் மாற்றிருக்கீங்க. சரி, ஓகே. இப்போ வந்து அடுத்த விளையாட்டுக்கு போகலாம். ஓகே, இந்த கேமோட ரூல்ஸ் என்னன்னு சொல்லி சொன்னா எப்படி முதல்ல மாறும். அதாவது இதுக்குள்ளே இருக்கிற மாவு இருக்குது தானே?
எனக்கு ஸ்கோப்பன்
ஓ ஓகே, இதுக்குள்ளே இருக்கிற மாவை வந்து நீங்கள் வாயால் எடுக்கணும்.
ஆ
சரியா? நீ வாயால் எடுக்கணும். வாயால் எடுத்து அங்கே இருக்கிற உங்களோட டீமில் இருக்கிற ஒரு ஆள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். அப்படி நீங்கள் மூணு பேர் பாஸ் ஆகி கொண்டு அதுக்குள்ள அங்கால ஒரு தட்டு ஒன்று இருக்கும். அந்த தட்டில் போய் அதை சேமிக்கணும். குறிப்பிட்ட டைமுக்குள்ளே, அதாவது இந்த கேம் டைம் வந்து ஒரு மூணு நிமிஷம். சரியா? இந்த மூணு நிமிஷத்துக்குள்ளே ஆறு கூட ஜெயிக்கிறாங்களோ, அதாவது அந்த மாவு அங்கால கொண்டு சேர்த்துருக்காங்களோ அந்த டீம் ஜெயிக்க போகுது. சரியா? இந்தா எல்லாருக்கும்
எனக்கு ஸ்கோப்பனா
Okay, இப்போ டீம் தயாரா எல்லாரும்? ஓகே, சரி, அப்போ விளையாட்டு ஸ்டார்ட் பண்ணுவோமே. சரியா? இப்போ இதில் யார் ஜெயிப்பீங்க நம்பரு? சரி.
ஹலோ ஐயா, நான் தான்
வெளிக்கு வைக்கிறது வச்சுக்கானே எவ்வளோடா?
மணக்குது வெளி.
வெளியாண்டா என்று.
கை பிடிக்க கூடா, கை பிடிக்க கூடா. நீ வாடா இங்க. டேய் டேய், ஓ சரி. டேய் டேய், இங்க வா.
ஆடே.
ஆ, காது கிளியுது. இதை கொழுது.
அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால்.